பண்பகாபுரி ஆண்டுபடியான பத்மாசூரனோ என்னை குறித்து தவம் செய்தார்.
ஆ ஆ ஆஹா ஆ கேட்டி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கே சென்று என்ன வர வேண்டும் என்று கேட்டேன். தன் வலதுகரத்தை யார் சேர்த்து வைக்கிறனோ பத்தி எரி வேண்டும் வரம் கேட்டான். இந்த பரமனோ யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமலே தடையில்லாமல் கொடுக்க முடியாத தட்டான் ஒரு பேர் எனக்கு உண்டு.
ஏன் சாமி என் பாட்டி ஓலை ரெண்டு தச்சு கூட.
நகை செய்ய முடியாத தட்டான் கிடையாது.
ஆ ஆ
எந்த பொருளை கேட்டாலும் என் மனைவியை தக்கன் மகளாக பிறக்க வேண்டும் என்று கேட்டான்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அதையும் விட்டு கொடுத்த பரமன் நான். அப்படி கொடுத்தேன்னு சொன்னேன். கொடுத்த வரத்தை அடுத்த இடத்துல சோதிப்பதோட ஒந்தலையில கை எந்த கை வைக்க வந்து விட்டது.
ஐயோ.
அப்ப என்ன செய்தேன்?
ஆ
ஈடில்லாய் வேலங்காட்டில ஓடி ஓடித்தேன் நானே. ஈடில்லாய் வேலங்காட்டில ஓடி ஓடித்தேன் நானே. ஜானையாக மைத்துனர் தன்னதனை அறிய தன்னதனை அறிய ஐவேலங்காட்டிலே ஐவேலங்காடிக்குள்ளே நுழைந்து விட்டேன்.
ஆ ஆ
பார்த்தான் பத்மாசுரன் வெள்ளார உருவெடுத்து மேய்ந்து கொண்டு வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஒவ்வொரு கையை நான் தாண்டி கொண்டிருந்தேன். சமாச்சாரம் நாரதர் தெரிந்து நாத ஈஸ்வரன் சொல்ல ஈஸ்வரிய நாராயணமூர்த்தி முறையிட நாராயணமூர்த்தியோ ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்து பத்மாசுரனை மடித்தார்.
முறையிடு. ஆ ஆ மறித்தார்.
மடித்தவர் அதோட போகப்படதா மைத்துனாவா என்று அழைத்தார்.
ஆ அழைத்தார்.
நானும் பயந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
மைத்துனர் உருவெடுத்திருப்பானோ அப்படி என்று பயந்தேன். இல்லை வாய் என்று சொன்னார். ஐவேலங்காய் விட்டு வெளியே வந்தேன்.
ஆ ஆ ஆ
எப்படி மடித்தா என்று கேட்டேன். ஒரு பெண்ணாக வந்து மடித்தேன் சொன்னார். அந்த உருவத்தை காட்டி நம்பு என்று சொன்னேன்.
ஆ ஆ
நாராயணமூர்த்தி ஜெகன்மோகினி அவதாரத்தை காட்டிய உடனே அந்த பெண்ணை நான் பார்த்த உடனே எனக்கு ஒரு காம குரோதம் வந்துவிட்டது.
ஆ ஆ ஆஹா
என் விந்தாகப்பட்டது பூமியில விழுந்தால் பத்தி எந்திரும் என்று நாராயணமூர்த்தி தன் கரத்திலே தாங்கினார்.
ஆ ஆ ஆ ஆ வாங்கினா.
தாங்கியபடியால் ரிஷிமண்ணை இருபத்தாங்காமல் மூன்றே முக்கால் நாளைக்குள்ளாக குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அப்பவே நாங்க ஆம்பளைக்கு ஆம்பளை புள்ள பெத்தாரு.
ஏ காசி சாமிய ஆம்பளைக்கு ஆம்பளை புள்ள பெக்குது.
ஓ ஏண்டா, ஆமா நான் தான் புள்ள கொடுப்பேன்.
வாடா நீ நான் புள்ள பெத்துக்கோ. ஐயோ நான் கொடுக்க மாட்டேன், நீ போ போ. ஏதோ செலப்படுத்துருவான் பாரு, இப்ப காய் மாடு மாரி.
அப்படி அதாவது கையிலே பிறந்தபடியால் கைநாரப்பன் அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தபடியால் ஐநாரப்பன் பேரு கொடுத்து அவனை எல்லை காக்கும் தெய்வம் அமைத்து வைத்திருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
அது மட்டுமா, நான் என்ன செய்திருக்கேன்?
ஆ ஆ
நான் திருபுரந்தானம் ஏறித்தானாவே தேவர் குறைய தீர்க்க திருபுரந்தானம் ஏறித்தானாவே திருபுரந்தானம் ஏறித்தானாவே தேவர் குறைய தீர்க்க திருபுரந்தானம் ஏறித்தானாவே.
ஒரு காலத்திலே விமலாச்சுதன் விமலாச்சுதன் இப்படி சொல்லும்படியான மூன்று அரக்கர்கள் தோன்றி ஆகாயத்திலே கோட்டை கட்டி வாழ்ந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயம் தேவரை அதாகுதம் செய்தார்கள்.
ஆ ஆ
தேவர்களா ஓடி வந்து இடத்திலே முறையிட்டார்கள்.
முறைத்தார்கள்.
அப்போது அதாவது திருபுறத்தை என்றால் திருபுற தகனம் எரிக்க வேண்டுமே, ஆகாயத்தில் கொட்டு கட்டி வாழ்கிறார்களே, தகனம் எரிக்க வேண்டும், இவளை ஒழிக்க வேண்டும் அப்படி என்று என் ரதத்தை சிங்காரம் செய்து ரதத்திலே அமர்ந்து தேவர் மூவர் அத்தனை பேரையிட்டு போயிட்டு வர என்று சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்று ஆ ஆ சொன்னீர்.
ஆனா விநாயகர் மட்டும் மதிக்கல.
மதிக்கல.
ஏன்?
ஏன்?
ஆனை முகம், பானை வயிறு, சப்பானி காலு, ஏந்திரிச்சு நடக்க முடியாதவன் இவன் என்ன கேட்பது அப்படி என்று அவனை மட்டும் மதியாமல் மற்றவர் எல்லோரிடத்தில் விடைபெற்று சென்றேன்.
மகா வயிறு, காலு, ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ என்றார் ஆ என்று ஆ விட்டு ஆ ஆஹா ஆ ஆ அழுந்தது, உடைந்தது.
பார்த்தான் விநாயகன், தந்தையே நம்மளை மதிக்கவில்லை என்றால் மற்றவங்க யார் மதிப்பாங்க அப்படி என்று அவன் ஏறும்படியான பெருச்சாலி வாகனத்தை விட்டு என் ரதம் வரவையிலே பல நோண்டி வைத்திருந்தான். இது எனக்கு தெரியாது. என் ரதம் வந்தது, பூமியில அழிந்தது, அச்சு உடைந்தது. யார் செய்வான் நினைத்தேன்.
ஆ தோன்றினான்.
விநாயகன் தோன்றினான். ஏன் அப்பா செய்தான் கேட்ட போது, அப்பா எல்லோரிடத்திலும் போயிட்டு வர சொன்னாயே, என்ன ஒரு வார்த்தை கேட்கவில்லையே, அதுதான் செய்தி என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்டீர்.
சரி, தவறு நடந்து விட்டது, ஒடிந்தச்சு கூட வேண்டும், சம்மாரம் முடிக்க வேண்டும், தேவர் குறை தீர்க்க வேண்டும், வழி சொல்றா மகனே என்று கேட்டேன். அவன் என்ன சொன்னான்?
ஆ ஆனால் யாரோ ஐயோ.
இந்த ஒடிந்தச்சு கூட வேண்டுமானால் முக்கண் உடையவன் யாரோ அவனை பலி கொடு அப்படின்னா. நானே திகைத்து நின்று விட்டேன்.
ஆ இருக்குது.
மூன்று கண் நமக்கு தானே இருக்குது, நம்ம பலி கொடுக்க சொல்கிறானே, என்ன செய்வது என்று நினைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ கிடையாது.
அப்போதான் அவன் சொல்கிறான் விநாயகன், அப்பா நீங்கள் மட்டும் மூன்று கண் கிடையாது, தேங்கனிக்கு மூன்று கண் உண்டு.
தேங்கனி.
அந்த தேங்கனி கொண்டு வந்து உடைத்து வைத்து கற்பூர தீபாரத்தை காட்டினால் அச்சு கூடும் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அதை செய்தோம், அச்சு ஒன்றாக கூடியது. அதுதான் இப்போ அன்றிலிருந்து இன்று வரை அந்த எந்த தொழிலை தொடங்கினாலும் அந்த தேங்கனி உடைப்பது விநாயகர்னால் தான் இந்த அதாவது இதுக்கு அதாவது தேங்காய் உடைக்கிறது அர்த்தம் வந்தது.
ஆ ஆமா. தேங்காய் உடைக்கிறது. ஆஹா
அப்படிப்பட்ட வினா அதாவது விநாயகனுக்கு என்ன பெயர் கொடுத்தேன்?
ஆ ஆ ஆகி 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 ஆகி
மூச்சில் ஒரு முடிந்ததாகி மூலமுத ஆதார் நடுமாகி இத்துடன் பரமாகி பரமசிவமாகி இள உருவலின் சித்திதாகி கச்சிதமா தனக்கு மேல் கடவுள கணபதியை கருது கருதுகிறேன். உன்னை விட வேற தெய்வப்பா, நீதான் உலகத்துக்கே முதல் கண்ணான பெயர் கொடுத்திருக்கேன்.
கருதுகிறேன். ஆ
அது மட்டுமா என்ன செய்திருக்கேன்?
ஆஹா ஆ ஆ
தில்லையில் காளியோடு நானே ஓர் காலை தூக்கி ஆடி நாடி நான் செய்தேன் தானே. ஒரு காலத்திலே பார்வதியை வேதங்களை கோபம் பிறந்தது.
ஆ ஆ ஆ
காளியா பிறகு ஒரு சாபத்தை கொடுத்தேன். அவள் எங்கே பிறந்தால்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தில்லையடு சொல்மையான சிதம்பரத்திலே காளியாக பிறந்து விட்டாள். பிறந்த உடனே இருவரும் நாட்டியமான தொடங்கி விட்டோம். போட்டி வந்த உடனே எங்களை தேவரெல்லாம் பின்மேல கறந்தார்கள். யார் யாரு?
இருந்தார்கள். ஆ ஆ இருந்தார்.
பிரம்மதேவன் தாளம் போட்டுக் கொண்டிருந்தார்.
ஆ இருந்தார்.
நாராயணமூர்த்தி மேளம் தட்டி கொண்டிருந்தார். நாரதன் வீணமிட்டுக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ இருந்தார்.
தேவ இந்திரன் கொம்பூதி கொண்டிருந்தார். இப்படி இருக்கின்ற சமயம் நாங்கள் ஆடுகின்ற நேரம் ஒருவர் ஒருவர் தோற்கும் பாவனையாக இருந்தது.
ஆ நேரம் ஆஹா மூர்த்தி ஆ போயிடுமோ ஆ ஆ ஆடினார்.
பார்த்தா நாராயணமூர்த்தி மற்றவர் தோற்றுவிட்டால் ஆண் குலத்தில் வா போயிடுமோ அப்படி என்று மேளம் தட்டி கொண்டே லேசாக காலத்து காட்டினார். நமக்கு தான் காட்டுகிறார் என்று ஜாடி இருந்து ஆடுகின்ற சமயம் திடீர்னு காலத்துக்கு ஆடினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிறுத்துங்க.
பார்த்தால் உமாம்பிகை, தேவர்களே ஆட்டத்தை நிறுத்துங்கள்.
நின்னு போச்சு, நின்னு போச்சு. எல்லாம் வீட்டுக்கு போலாம். அது நின்னு போச்சு.
ஐயா பெரியவரே, தாய்மாரே, தந்தைமார்களே, ஆட்டு நின்னு போச்சு. சாமி சொல்லிட்டு போறாரு, ஏஞ்சி வீட்டுக்கு போங்க.
டேய், எந்த ஆட்டம்?
ஆ நீ தானே ஆட்டு நின்னு போச்சுன்னு சொன்னா.
நம்ம வகுத்துக்கார திண்டாட்டம். டேய், இந்நேரத்தில் நம்ம திண்டாட்டம் நடந்து கடவுள் தான் பார்க்கணும்.
ஓஹோ, ஆ பார்த்துதாங்க. ஆ இந்த ஆட்டம்
திண்டாட்டம்டா, இந்த ஆட்டம் கிடையாது,
ஆ
என்ன அது?
தேவராடி ஆட்டம்.
ஆட்டம்
ஆட்டம்.
ஏன் என்று கேட்ட போது
கேட்ட போது
ஆ
எனக்கும் கால தூக்கி ஆட தெரியும்,
ஆ
தெரியும்
ரதச்சல்லாடை
ஆ
எல்லாரை.
உள்ளாடை அணியாமல் வந்துவிட்டேன் சொன்னால் பார்வதி.
ஆஹா,
ஆ
தேவெல்லாம் பார்த்தார்கள். இது ஏற்கனவே இருந்திருக்கட்டும், தோற்றவர் தோற்றவரை, ஜெயித்தவர் ஜெயித்தவரே
பார்த்தார்கள். ஆ தோற்றவரே ஜெயித்தவரே.
ஆ ஆ என்ன பேரு?
அப்படி என்று எனக்கு என்ன பேர் கொடுத்தார்கள்? இந்த எல்லை உலகம் எல்லாம் வளர்ந்து பேர் எடுத்தேன். எல்லை உலகம் எல்லாம் வளர்ந்து பேர் எடுத்தேன். வெள்ளி பார்வதியால மேன்மையாக அடக்கி வந்தேன், மேன்மையாக அடக்கி வந்தேன். அப்பேற்பட்ட பார்வதியை ஈசான மூலையிலே சிதம்பரத்திலே விலங்கிட்டு வைத்திருக்கிறேன்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
இன்று வரவழைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்படியாகவே பரமக்கடவுள் தன் மனைவியா இருக்கும்படியான உமா பார்வதி அம்மனை அழைக்க உமா பார்வதி தற்பார்.
இருவரும் சதிமதியாக அமர வேண்டும். மறுபடியும் பக்தர் அருள் கொடுக்க வேண்டும். அப்படி எண்ணத்தில் வந்திருக்கிறேன். கொண்டு வருகிறாயா? கொண்டு வாசிக்கிறோம். ஆஹா.